மாமா, நைட்டுக்கு என்ன செய்ய?
நேற்று என்னம்மா பண்ண?
ரசமும் பொரியலும்.
முந்தா நேற்று?
ஆ, பொரியலும் ரசமும்.
சரி, நீ ஒன்று பண்ண, நைட்டு call on பண்ணிடு.
ம் என்ன மாமா?
call on பண்ணிடு, call on call on, சரியா?
சரி மாமா,
ம், பார்த்து பத்திரமா தாப்பால் போட்டுக்கோ.
பார்த்து போங்க மாமா.
ஆ சரிம்மா.
மாமா, I love you.
என்னம்மா? I love you two three four five seven eight nine six. சரியா? டேக் கேர், தாப்பால் போட்டுக்கோ.
Eight hours later.
என்ன டென்ஷன், என்ன டென்ஷன், எழுந்து போக கூட விட மாட்டானுங்க ஆஃபீஸில். ஐயோம்மா, செம்ம டயர்டுமா, இன்னைக்கு நவரவே முடியலம்மா ஆஃபீஸில்.
ரொம்ப டயர்டாக இருக்கீங்க போல. ஏதாவது செஞ்சு தட்டுமா?
ஏய், ஏதாவது செஞ்சு தட்டுமாவா? அச்சி வாய்க்கெல்லாம் குழப்பிடுவேன். காலையிலே ஒன்று செய்ய சொன்னல.
என்ன செய்ய சொன்ன?
ஏடி, காலைல உனக்கு காளான் செய்ய சொன்னல.
முட்டாள் மாமா, நீ என்ன சொன்ன கரெக்டா யோசி.
காளான் பண்ணிடு, காளான் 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 பண்ண சொன்னேன்டி.
நீ கால் பண்ணாதானே நான் ஆன் பண்றதுக்கு. நீ தான் காலே பண்ணலையே.
நேரம் வந்து நெருங்கி தொட்டா ஷாக் அடிக்கிற மின்சாரம்.
ஆ, என்ன சொன்னம்மா?
Call on.